வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ச குடும்பத்திற்கு மற்றுமொரு அதிர்ச்சி! ஷிரந்தியின் சகோதரர் அதிரடி கைது. நாமலுக்கு எதிரான கிரிஷ் வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அவசர அவசரமாக ரணில் வெளியிட்ட அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் புலிகளின் எழுச்சி, அரசை எச்சரிக்கும் பொன்சேகா. வடக்கில் முடங்க போகும் தனியார் பேருந்து சேவைகள். பிரதேச செயலக மட்டத்திலான இடமாற்றம், வீதிக்கு இறங்கிய உத்தியோகத்தர்கள். ஏறாவூர் பற்று பிரதேச சபையில் பதிமூன்று கோடி ரூபாய் ஊழல் அம்பலமான உண்மை. தமிழர் காணிகளை சுவீகரிக்க முயன்ற அனுர அரசு அதிரடியாக இடைநிறுத்திய நீதிமன்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் துணைவியார் சிரந்தி ராஜபக்சவின் சகோதரரான நிசாந்த விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். நிசாந்த விக்ரமசிங்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையின் முன்னாள் தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விமான சேவை நிறுவனத்திற்கான விமான கொள்வனவு தொடர்பிலான முறைகேடுகள் குறித்த விசாரணைகளுக்காக நிசாந்த கைது செய்யப்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் பாரியளவு முறைகேடுகள், மோசடிகள் இடம்பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் நிசாந்த கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான கிரிஸ் வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. நாமலுக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த வழக்கை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி மீண்டும் அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் இன்று காலை இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய நிறுவனமான கிரிஷிடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாவை பெற்றுக்கொண்டு நம்பிக்கை மோசடி செய்ததாக கூறி நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது பிரதிவாதியான நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். அத்துடன் இந்த வழக்கின் முதலாவது சாட்சியாளர் வழங்கிய வாக்குமூலத்தில் பாதி மாத்திரமே தன்னிடம் உள்ளதாகவும், எனவே முதலாவது சாட்சியாளரின் முழுமையான வாக்குமூலத்தை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறும் நாமல் ராஜபக்ச சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான சட்டத்தரணியிடம் நீதவான் உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பிரித்தானிய விஜயம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை முற்றாக மறுத்துள்ளார். பிரித்தானியாவில் உள்ள வோல்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் செய்தது தொடர்பான ஊடக அறிக்கைகளை மறுத்து அவரது அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது.
இதன்படி தொடர்புடைய அனைத்து குற்றச்சாட்டுக்கள் குறித்தும் ரணில் விக்ரமசிங்க விரைவில் ஒரு முறையான அறிக்கை வெளியிடப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது வெளிநாட்டு பயணங்கள் குறித்த விசாரணை நடத்துவது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்ததைத் தொடர்ந்து ரணிலின் இந்த கருத்து தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்திற்கு நிதியளிக்க அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளின் மனநிலையில் வாழ்ந்த சிலர் இன்னும் இருப்பதாக முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் காணி விடுவிப்பு மற்றும் ராணுவ முகாம் அகற்றுவது தொடர்பில் அரச தொலைக்காட்சியில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புலிகளின் நிகழ்ச்சி நிரல்கள் குறித்து கனவு காணும் கூட்டம் ஒன்று இன்னும் இருக்கின்றது. அனைத்து மக்களும் அல்ல, புலிகளின் உறுப்பினர்களாக இருந்த முப்பத்தையாயிரம் பேரில் ஏழு அல்லது எட்டாயிரம் பேர் இருக்கலாம். புலிகளுக்கு ஆதரவளித்த அரசியல்வாதிகள் இருக்கின்றனர். அத்துடன் புலிகளை மீண்டும் எழுச்சி பெற வைக்க முடிந்த அனைத்தையும் செய்யும் டயஸ்போரோ கூட்டம் ஒன்று உள்ளது. இவ்வாறான அச்சுறுத்தல்கள் இருக்கும்போது யுத்தம் ஒன்று உருவான பின்பு இராணுவ முகாம்களை நிறுவுவது தொடர்பில் சிந்திக்காமல் முன்னதாகவே தூர நோக்குடன் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படாதவாறு இராணுவ முகாம்கள் நிறுவப்பட வேண்டும். யாழ்ப்பாணத்தில் உள்ள பாதுகாப்பை பலவீனப்படுத்தினால் அது யாழ்ப்பாண மக்களுக்கு தான் சரியில்லை. அங்குள்ள மக்களை அதனை பற்றி சிந்திக்க வேண்டும். மனிதர்களை கொலை செய்த ஆவா என்ற பாதாள கும்பல் அங்கு இருந்தது. இந்தியாவில் இருந்து கேரள கஞ்சா உள்ளிட்ட பொருட்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகின்றது. அத்தோடு பாதுகாப்பு வீதி தடைகள் அகற்றினால் தெற்கிலிருந்து கொலைகளை செய்துவிட்டு பாதாள குழுக்கள் வடக்கிற்கு ஊடுருவக்கூடும். அரசியல் லாபத்திற்காக சில அரசியல்வாதிகள் இராணுவ முகாம்களை அகற்றுமாறு தெரிவித்திருந்தாலும் ஒரு சில இடங்களில் மக்கள் பாதுகாப்பு முகாம்கள் அமைப்பதற்கு விரும்புகின்றார்கள். சிங்கப்பூர் மற்றும் சுவிட்சர்லாந்தில் இருக்கும் நிலை இங்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டு தற்போதுள்ள ஆட்சியாளர்கள் செயற்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத செயற்பாடுகளை கண்டித்து எதிர்வரும் செவ்வாயன்று வடக்கு மாகாணம் தழுவிய சேவை முடக்கல் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சில நிமிடங்கள் வாகன நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு நிலைமை சுமூகமாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலை யாழ் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கிளிநொச்சி சாலைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று குறித்த சாலை முகாமையாளரின் உத்தரவுக்கமைய சட்டவிரோத சேவையை வவுனியா நோக்கி முன்னெடுக்க முயன்றது. இதை அவதானித்த நாம் குறித்த சட்டவிரோத செயற்பாட்டை கண்டித்து அதை நிறுத்துமாறு வலியுறுத்தினோம். ஆனால் இபோசாவினர் அடாத்தாக சேவையை முன்னெடுக்க முயன்றனர். ஏற்கனவே இச்சட்டவிரோத செயற்பாடு குறித்து துறைசார் தரப்பினருக்கும் போக்குவரத்து அதிகார சபை, துறைசார் அமைச்சு, வடக்கின் ஆளுநர் ஆகியோரிடம் முறையிட்டிருந்ததுடன் காவல் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளோம். அத்துடன் இபோசா அடாத்தாக சட்டத்துக்கு முரணாக செயற்படுவதுடன் தனியார் போக்குவரத்து சேவையை முடக்கவும் முயன்று விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் முரண்பாடுகளை உருவாக்குவதற்கும் வலிந்து இழுக்கின்றனர். எனவே இவ்வாறான இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்தும் அவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்தி தனியார் பேருந்துகளின் பாதுகாப்பான சேவையை உறுதி செய்வதற்காகவும் எதிர்வரும் செவ்வாயன்று வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் முழுமையான சேவை முடக்கல் போராட்டம் ஒன்றை தாம் முன்னெடுக்கவுள்ளோம் என்று தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்ட செயலகத்தினால் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ள பிரதேச செயலக மட்டத்திலான இடமாற்றம் ஸ்தாபன விதிக்கோவைக்கு முரணானது என்றும் இதனை மீள்பரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் திருகோணமலை மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை இணைந்த சேவை உத்தியோகத்தர்களினால் இவ்கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது. இடமாற்ற சுற்றறிக்கையில் பிழைகளை விட்டு பழிவாங்கும் நோக்கத்துடன் தூர பகுதிகளுக்கு பிரதேச செயலக ரீதியில் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளமையும் உத்தியோகத்தர்களை உடல் ரீதியாக உள ரீதியாக பாதிக்க வைத்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அத்தோடு இடமாற்றத்தில் பிரதேச செயலகங்களுக்கிடையிலும் ஆண் பெண் என்ற ரீதியிலும் பாகுபாடு காட்டப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினர். ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபை பிரிவில் பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்ட வீதி அபிவிருத்தியில் ஊழல் நடைபெற்றுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் செங்கலடி தளவாய் வட்டார உறுப்பினர் நிலாந்தன் இன்று சபையின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இன்றைய தினம் ஏறாவூர் பற்று பிரதேச சபையின் கன்னி அமர்வு இடம்பெற்றது. இதில் எமது பிரதேசத்தின் அபிவிருத்தி மற்றும் ஊழல் செயற்பாடுகள் குறித்து சபையின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தேன். அதில் மிக முக்கியமாக கடந்த ஏறாவூர் பற்று சபையின் ஆட்சி காலம் நிறைவடைந்து சபை செயலாளரின் அதிகாரத்தில் இருந்த காலத்தில் பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் போடப்பட்ட கிரவல் வீதிகளில் ஊழல் இடம்பெற்றுள்ளமை தொடர்பான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. அதனை எதிர்வரும் சபை அமர்வில் பிரேரணையாக கொண்டு வந்து விசாரணைகள் நடத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளேன். நேரம் போதாமை மற்றும் இன்றைய நிகழ்ச்சி நிரலில் குறித்த விடயம் உள்வாங்கப்படாத நிலையில் அது குறித்து முழுமையாக சபையில் உரையாற்ற முடியவில்லை. ஏறாவூர் பற்று பிரதேச சபை பிரிவில் உள்ள பதினைந்து சனசமூக நிலையங்களுக்கு வீதி புனரமைப்புக்கான ஒப்பந்தம் வழங்கப்பட்ட போதும் குறித்த ஒப்பந்தம் தனிநபர் ஒருவரினூடாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த ஒப்பந்தத்தினூடாக போடப்பட்ட வீதிகள் பலவற்றை காணவில்லை என்றும் செலவு செய்யப்பட்ட பணத்தின் பெறுமதிக்கு ஏற்ப வீதிகள் போடப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இதுகுறித்து தற்போது விசாரணைகள் நடைபெற்று வந்தாலும் சபையில் நடைபெற்ற மேற்படி ஊழல் குறித்து விசாரணைகளை முறையாக நடாத்தி உண்மையாக உண்மையை வெளிக்கொண்டு வரும் நோக்கில் எதிர்வரும் சபை அமர்வில் பிரேரணையொன்றை சமர்ப்பிக்க உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். வடக்கில் காணிகளை சுவீகரிக்கும் வர்த்தமானியை இடைநிறுத்தி உயர் நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தாக்கல் செய்த மனு இன்று விசாரிக்கப்பட்ட பின்னர் குறித்த வர்த்தமானியை தற்காலிகமாக வலிதற்றதாக்கும் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காணி நிர்ணய சட்டம் பிரிவு நான்குக்கு அமைவாக வடக்கில் காணிகளை சுவீகரிக்கும் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திகதியிடப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்று முப்பது தசம் இருபத்தைந்து இலக்கமிடப்பட்ட வர்த்தமானியை இடைநிறுத்தியே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த வழக்கு விசாரணை எதிர்வரும் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி இடம்பெறவுள்ளது. அதற்கிடையில் குறித்த வர்த்தமானியை மீள கைவாங்குவதற்கான வர்த்தமானியை அரசாங்கம் வெளியிட்டால் அதனை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.